அன்புக்கினிய உயிர்நாடி நண்பர்களே, எனக்கு காலையிலிருந்து இன்று தலைப்பு என்னவென்றே தெரியாமல் இருந்து விட்டேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பார்க்க முடியாத அளவுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு. யதார்த்தமா பார்க்கும்போது மரத்துக்கும் மழைக்கும் உள்ள தொடர்பை பத்தி விவாதிச்சுக்கிட்டு இருக்கீங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது. மணி 9:24. அதுல நிறைய சில விவாதங்களை கேட்டேன். என்னோட கருத்தை மட்டும் பதிவு பண்ணிடுறேன். தொடர்ந்தும் பேசுறதுக்கு எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னோட கருத்தை மட்டும் பதிவு பண்ணிட்டு என்னோட விவாதத்தை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்னோட விவாதத்தை, அதாவது மரங்கள், அதாவது முன்னாடி சொல்லியிருக்காங்க, பழைய நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே வறட்சிகள்லாம் நிலவி இருக்கு. அப்போ மரங்கள் இருந்ததில்லை, அப்போ தான் மழை பெய்யலையே அப்படின்னு சொன்னாங்க. மழை பெய்யாததுக்கான காரணங்கள் பல இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு, இப்போ இந்த வருட மழை பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை ரெண்டுமே பெய்யாததுக்கான முதல் காரணம் காற்று திசை மாறினதுதான். ஆரம்பத்திலிருந்து ஒரு புயல் உருவானப்போ ஏற்பட்ட மாற்றம் தொடர்ந்து அனைத்து காற்றையும் திசை மாற்றி கொண்டே இருந்துச்சு. இதுக்கு இந்த வருஷ வறட்சிக்கு காரணம் காற்று திசை மாறினது, கடல் வெப்பம் அடைஞ்சது. அதுக்கு காரணம் கடல் வெப்பம் அடைஞ்சது. இந்திய பெருங்கடல் பக்கம் அதிகமா வெப்பம் அடைஞ்சதுனால அங்க காற்றழுத்த தாழ்வு நிலைகள் அடிக்கடி உருவாகி நம்ம பக்கம் திசை, அதாவது வடகிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றை வடகிழக்கு திசையிலிருந்து கொண்டு வராமல் இங்கே காற்றழுத்த தாழ்வு நிலைகள் உருவாகாமல் காற்றை அந்த பக்கம் இழுத்துருச்சு தெற்கு பக்கம். இதே போலதான் தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் நடந்தது. காற்று திசை மாறிடுச்சு. ஏற்கனவே எல்னினோ பத்தி சொல்லும் பொழுது நம்ம சொல்லியிருந்தோம், இது காற்றை, பருவ காற்றை திசை மாற்றியதன் தான் காரணம். மழை பெய்விக்குமா மரங்கள்? இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு, இப்போ கோடை மழை பெய்து கொண்டிருக்கிறது ஆங்காங்கே. அதற்கு முன்னாடி ஒரு உதாரணம் சொல்லிடுறேன், எப்படி வெப்ப சலன மழை ஏற்படுதுன்னு. கடலோரத்துல வெப்ப சலனம் ஏற்படவில்லை. காரணம், ஒரு 100 டிகிரி 104 டிகிரிக்கு மேல போனாதான் வெப்ப சலனமே உருவாகும்.
வெப்பசலனம் ஏற்படும் பொழுது, நல்ல வெப்பநிலை ஏற்படும் பொழுது அந்த காற்றானது லேசாகி மேலெழும். கடலோரத்துல காற்று கடற்கரையை தொட்டு கொண்டு செல்கிறது. இதன் காரணமாக கடலோர மாவட்டங்கள் வெப்பநிலை சராசரி அளவே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் சென்னையில 100 டிகிரிக்கு மேல போணுச்சு. இன்ன வரைக்கும் 100 டிகிரியை தொடவே இல்லை. பல வருஷங்களுக்கெல்லாம் முன்னாடி 105, 111 டிகிரி கூட வரலாறு இருக்கு. ஏற்கனவே ஒரு 113 டிகிரி கூட வரலாறு இருக்கு சராசரியில சென்னைக்கு. ஆனா இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் சராசரி வெப்பநிலை தான் இருக்கு. இந்த வருஷம் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் 104, 105, 107, 107 போணுச்சு. இனிமே அந்த மாதிரி சென்னைக்கு போறதுக்கான வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை. ஆனா திருவள்ளூருக்கு இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி கிடையாது, அதாவது பழவேற்காடு கிடையாது. திருவள்ளூர், ஆரணி, திருத்தணி அந்த பக்கம் காற்றானது வெப்பமடைந்து லேசாகி மேலெழும் பொழுது, எப்போ காற்று எப்போ வெப்பமடைஞ்சு மேலெழும்னா மதியானம் 2:30 மணிக்கு 3 மணிக்கு தான் அதிகபட்ச உச்சபட்ச வெப்பநிலை பதிவாகும். மத்தியானம் 2:30 மணிக்கு பதிவாகும். 3:30 4 மணி வரைக்கும் நல்லா உச்சபட்ச வெப்பநிலை உயரும். அப்ப காற்றானது லேசாகி மேலடுக்குக்கு போயிடும். இந்த காற்றை அடுத்தது என்ன செய்யணும்னா, லேசாகி மேலே இருந்த காற்றை குளிர்விக்க ஒண்ணு கடற்காற்று வீசணும், இல்லைன்னா அங்க மரங்கள் இருக்கணும். எப்ப குளிர்விக்கும்னா சாயந்தரம் 5 மணி 6 மணிக்கு தான் அது குளிர்விக்கும், ஆக்சிஜனை வெளிப்படுத்தும், குளிர்விக்கும். லைட்டா எங்காவது ஒரு இடத்துல குளிர்வித்து லேசான இடிமழை உருவாயிட்டாலே போதும். அதன் மூலம் பெய்யக்கூடிய அந்த முதல் அந்த மழைனால, முதல் தூறல்னால ஒரு தூறல் என்பது 2 தூறலாகவும், 2 தூறல் 4 தூறலாகவும், 4 தூறல் 8 தூறலாகவும் இப்படியே டெவலப் ஆகி அடுத்து அடுத்து பக்கத்து ஊரெல்லாம் படிப்படியாக மேக உற்பத்திக்கு குளிர்ச்சி சாதகமாக அமையும். இது வெப்பசலனத்தின் பொழுது மழை மேகத்தை, அதாவது காற்றை மேகமாக மாற்றும் மரங்கள். மரங்கள் வேற என்ன பண்ணினா வேற எந்த வகையில பயன்படுதுன்னா, கார்பன் அளவை குறைக்கிறது. கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுகிறது, கார்பன் குறைக்கப்படுகிறது. நிறைய ஏன் ஃபேக்டரி எல்லாம் கட்டினாங்கன்னா எதுக்கு அதுல நிறைய மரம் நடுறாங்க? அங்க நிறைய ஃபேக்டரினாலே அதுல கார்பன் டை ஆக்சைடு வாயுக்கள்லாம், கார்பன் வாயுக்கள்லாம் வெளியேறும். அந்த வாயுக்களை குறைக்கிறதுக்கு தான் பொல்யூஷன் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மரங்களை வளர்க்க சொல்லியிருக்காங்க. கார்பனை குறைத்து ஆக்சிஜனை பெருக்கணும்.
இதற்கு அப்போ கார்பன் என்ன ஆகுது, என்ன செய்யுது? கார்பன் போய் ஓசோனை ஓட்ட விழ செய்யுது. அப்போ கீழே இருந்தபடியே கார்பன் நம்ம ஃபில்டர் பண்ணணும், கார்பனை மாற்றணும். முக்கியமான சில வாயுக்களை, எல்லா வாயுவையும் மாற்ற முடியாது மரம். கார்பன் டை ஆக்சைடை மட்டும்தான் எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு வாயுவை குறைக்கணும். இதெல்லாம் மரங்கள் செய்து. மரங்கள் மட்டுமே மழையை குறைக்கவில்லை. இப்பொழுது நல்லா தெரியும் உங்களுக்கு, தினசரி சேலம் மாவட்டம் ஏற்காடுல மழை உற்பத்தி ஆகுது. காரணம் என்ன? ஏன் சார் நீங்க கேட்கலாம், ஏன் நீலகிரி மாவட்டங்கள்ல தான் நிறைய, மேற்கு தொடர்ச்சி மலையில தான் நிறைய மரங்கள் இருக்கு, ஏன் அங்க உற்பத்தி செய்யலன்னு கேட்கலாம். எப்படி கடலோர மாவட்டம் சராசரி வெப்பநிலையில் இருக்குதோ அதே மாதிரிதான் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் சராசரி வெப்பநிலை இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் 98 டிகிரிக்கு மேல போகாது அதிகமா, கோயம்புத்தூர் அந்த நீலகிரி மாவட்ட எல்லை எல்லாம், அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாமே அங்க வெப்பசலனமே ஏற்படுவது கிடையாது. ஆனா சேலம் மாவட்டத்துல கடுமையா, நாமக்கல் மாவட்டத்துல, சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம்லாம் கடுமையா வெயில் கொளுத்தும். அந்த கடுமையா வெயில் கொளுத்தும் போது காற்று லேசாகி மேலே எழுந்துரும். ஏற்காடு மலைக்கு மேல அப்படியே அந்த மேலடுக்குல நிற்கும் பொழுது அந்த மரங்கள் மூலம் குளிர்விக்கப்படுகிறது. அங்க சில இடத்துல மழை தொடங்கி அடுத்தடுத்த ஊர்கள்லாம் மழை ஏற்படுத்துது. இப்படிதான் கொல்லிமலை, சேலம், நாமக்கல் மாவட்டம், இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயும். அது மாதிரி ஏன் சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி, ஈரோடு மாவட்டம் வெப்பநிலை அதிகரிக்கும், அதை குளிர்விக்கிறதுக்கு சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியிலிருந்து வெப்பநிலை கிடைக்குது, அந்த குளிர்ச்சியான அந்த சீதோஷ நிலை கிடைக்குது. அதனால வெப்ப சலன மழையின் வெப்ப சலன அதாவது கோடையில மழை வர வைக்கணும்னா மரங்கள் வேணும், அதுக்கு பக்கத்துல வெப்பத்தையும் அதிகரிக்க வேண்டும். வெப்பசலன மழைக்கு முற்பகல் வெப்பம் அதிகரிக்கும். அதாவது நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க சேலம் மாவட்டத்துல அதிகமா மழை பெறுறாங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, காலையில கடுமையா அனுபவிச்சிருப்பாங்க அந்த வெப்பத்தை. அந்த பெரிய ஒரு கோர தாண்டவம் ஆடும் அந்த உஷ்ணம், 0 டிகிரி, அதாவது 0 கிலோமீட்டர் ஸ்பீடு, காற்று மூமெண்ட் இருக்காது. அப்படிப்பட்ட அந்த புழுக்கமான உச்சபட்ச, அதாவது இந்த உலகத்துல ஏண்டா இருக்கிறோம்னு இருக்கும் அந்த ஊர்ல. ஆனா அப்படியே 3 மணிக்கு 4 மணிக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும், தலைகீழா திருப்பி போடும். அவங்க வந்து மழையை மட்டும் அனுபவிக்கவில்லை, கடும் வெப்பத்தையும் அனுபவிக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மரங்கள் மட்டும் மழையை கொடுக்கும். மழை அதாவது வறட்சிக்கு காரணம் மரம் மட்டுமல்ல, காற்று திசை மாறியுள்ளதும் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது வறட்சிக்கு. ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஆராய வேண்டும். நீங்கள் கேட்டால் பதில் சொல்கிறேன் நாளை. நன்றி.
வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். ஏற்கனவே மரம் மழை பற்றி எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நான் சொல்லியிருக்கேன். நான் எப்பொழுதுமே மழை பெய்யும் பெய்யாது அப்படின்னு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு சொல்றவங்க நான் சொல்பவன் கிடையாது. வருங்காலங்களில் இன்றைக்கு ஏன் மழை பெய்யுது, இன்னைக்கு ஏன் மழை பெய்யல அப்படிங்கிறத நான் ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க வந்து இந்த நம்முடைய இந்த குழுவில் நான் வந்து இந்த பருவமழை முடிந்ததுக்கு அப்புறம் தான் இதுல இணைந்தேன். அதற்கு முன் இணைந்திருந்தால் உங்கள் அனைவருக்கும் அது மழை பெய்யாததற்கான காரணம் என்ன, இன்று எங்கு இருக்கிறது காற்று, தாழ்வு நிலை எங்கு இருக்கிறது, காற்று எந்த திசையில் செல்கிறது போன்ற விவரங்களை நான் கூறியிருப்பேன். இந்த வரும் பருவமழை காலத்தில் தென்மேற்கு பருவமழையாக இருக்கட்டும், வடகிழக்கு பருவமழையாக இருக்கட்டும், அப்பொழுது நான் தெளிவாக உங்களுக்கு ஒரு, அதாவது தொடர்ந்து பின்பற்றி வந்தாலே ஒரு சிறந்த மழை பற்றிய, அதாவது நிறைய அறிவுள்ளவங்களாம் இதில் இருக்காங்க. இருந்தாலும் மரங்கள் காரணமா, மரங்கள் மட்டும் காரணமா மழைக்கு, அல்லது வேறு என்னென்ன பருவமழை தடைக்கு, பருவமழை பிரச்சனைக்கு, வறட்சிக்கு வேறு என்னென்ன காரணிகள் காரணமாக இருக்கின்றன போன்ற விவரங்களை தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நிறைய அதற்கு பிரச்சனைகள் இருக்கு. பருவமழைக்கு பாதிப்புக்கு சைடு எஃபெக்ட் நிறைய இருக்கு, ஒவ்வொரு நாளுமே இருக்கு. இன்னைக்கு பாருங்க, உதாரணத்துக்கு இன்னைக்கு பாருங்க, மழை ஏன் இன்னைக்கு அவ்வளவா பெய்யல? வெப்பநிலை உயரல. நேற்று வெப்பநிலை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு கம்மி வெப்பநிலை. நேற்றைக்கெல்லாம் 107, 105 போனது, இன்னைக்கு 104. வெப்பநிலை நேற்று அளவுக்கு இன்று இல்லை. அதனாலதான் இன்னைக்கு வெப்பசலன மழை பெய்யவில்லை. அதனால ஒவ்வொரு நாளும் மழை பெய்யாததற்கான காரணம் நிறைய இருக்கு. அதற்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொரு மழைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒன்றோடு ஒன்று அதாவது உலகத்தில் உள்ள ஒரு வானிலை மாற்றம் நிகழ்ந்தால் அது நம்முடைய ஊரையும் பாதிக்கும். முதல்ல நம்முடைய நாட்டை பாதிக்கும், மாநிலத்தை பாதிக்கும், நம்முடைய ஊரை பாதிக்கும். அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றோட தொடர்பு இருக்கு. நாம் இனிமேல் தெளிவாக அதன் விளக்கத்துடன் மழை பெய்வதற்கான காரணத்தையும் கூறி, மழை பெய்யாததற்கான காரணத்தையும் கூறி, இன்று எதன் காரணமாக மழை பெய்கிறது என்ற காரணத்தையும் கூறி, இனி வரும் காலத்தில் அனைவருக்கும் தெளிவாக விளக்கி வானிலை அறிக்கையை உங்களுக்கு கொடுப்பேன் என்பதை உறுதிபட கூறுகிறேன். அப்பொழுது அனைத்து விவரங்களும், அதாவது எந்த பாடமுமே ஒரு நாள்ல படித்துவிட முடியாது.
நானே ஒரு 25 வருஷம் படிச்சிருக்கேன் இதுக்கு. இன்னமும் வானிலை மாற்றம் சவால்களாக இருக்கிறது. அதனால ஒரே நாள்ல எதையும் தெரிந்து கொள்ள முடியாது. அனைவரும் மெல்ல படிப்படியாக அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ளலாம் என்பதை மிக பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மரியாதைக்குரிய பிரிட்டோராஜ் சார் சொன்னது மிக மிக துல்லியமான தகவல். அதாவது சார் அத வார்த்தைகள்ல தெளிவா மிக அருமையா சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மை. மரங்கள் இருக்கணும். மரங்கள் இருந்தால் நிச்சயமாக நிறைய மழை பெறும். நான் சொன்னது பழைய காலங்கள்லையும் மரங்கள் இருந்தது, அப்பயும் வறட்சி இருந்ததுன்னு கேட்டாங்க. அப்ப மரம் இருந்தாலும் காற்று திசை மாறி இருந்ததுனாலதான் மழை பெய்யல. அது சில காலங்கள்ல அந்த மாதிரி வறட்சி ஏற்பட்ட காரணமாக இருந்தது. ஆனா சார் சொன்ன கருத்து மிக 100% மிகவும் துல்லியமானது. மரங்கள் இருக்க வேண்டும், மரங்கள் நட வேண்டும், மரங்களை பெருக்க வேண்டும், காடுகளை உருவாக்க வேண்டும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. மழைக்கு முக்கியம் மிக பரந்த காடுகள். அடுத்தபடியாக சார் சொன்ன மாதிரியே நம்ம அதிக பயன்பாடு, நீர் பயன்பாடு உள்ள அதாவது இப்ப பாருங்க, சம்மங்கி போடுறாங்க. சம்மங்கிய தண்ணீர் அதிகம் தேவைப்படுது, வாழை தண்ணீர் அதிகம் தேவைப்படுது. இந்த மாதிரி பயிர்கள் எல்லாம் தண்ணீர் கிடைக்காத இடத்துல மாற்றி பயிர் செய்யணும். அதாவது கம்பு, கேழ்வரகு போன்ற தானியங்களுக்கு மாறினா வறட்சி பயிர், அதாவது குறைந்த தண்ணீர்லயே நிறைய மகசூல் எடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாம் மாறணும். முதல்ல நாம தண்ணீரை பூமியிலேருந்து உறிஞ்சுறதை குறைக்கணும். நிலத்தடிக்குள்ளர தண்ணீரை செலுத்தணும். நாம் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நம் குழந்தைகள், அதற்கு அடுத்து வரக்கூடிய பேர குழந்தைகள், அதாவது எதிர்கால உயிரினங்கள் மொத்தத்திலேயே பறவைகள்ல இருந்து விலங்குகள்ல இருந்து எல்லா உயிரினங்களும் இன்பமா வாழணும்னா நம்ம நல்ல இந்த பூமியை செழிப்பா ஆக்கி வச்சுட்டு போகணும். செழிப்பா ஆக்கணும்னா கூட இன்றைக்கு இருக்கும் நிலையிலேயாவது விட்டு செல்லணும். மேலும் மேலும் நாம் பூமியை மாசடைய செய்யறது, நிலத்தடி நீரை அதிகமா உறிஞ்சுறது, இப்படி இருந்ததுன்னா இனிமேல் மீனை பார்க்க முடியாது, கருவாடைத்தான் பார்க்க முடியும் வெளிநாட்டிலிருந்து. அதனால ரொம்ப கஷ்டமான நிலையில இருக்கிறோம். முதல்ல மழை நிச்சயமா பெய்யும். ஆனா நிலத்தடிக்குள்ளர போறத நாம தான் உருவாக்கணும். பண்ணை குட்டைகள் அமைக்கணும். நிலத்தடிக்குள்ளர நாமே செலுத்த பல வழிகள் இருக்கு. அதை முயற்சி செய்யணும் என்பதை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.